உமா, ரெடி ஆயிட்டியா? கிளம்புமா?
ம் சரிங்க, கிளம்புவோம். ஆனால் வெளியே வரும்போது கொஞ்சம் அமைதியாகவே வாங்க, புரியுதா?
ஏன் உமா, என்னாச்சு?
என்ன ஆச்சு? இன்னும் எதுவும் ஆகலை. நீங்கள் வெளியே போகிறோன்னு சொன்னாலே உங்கள் மைனிக்க மூக்கு உடனே வேர்த்துறான். அவளும் உடனே எனக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு ஒரு பெரிய பில்லா போட்டு கொண்டு வருவா. அதனால சொல்லி அமைதியாக வாங்க, புரியுதா?
சரி உமா, நான் அமைதியா வாரேன்.
எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கு இல்லையா? ஆ ம்
எல்லாம் ஞாபகம் இருக்கு உமா, வா நீ. வீட்டில இருந்து கிளம்பிய முன்னாடியே ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு போவா.
சொல்லலைன்னா நீ அந்த மாதிரி பட்டவன் இல்லையா? அதனால தான் எல்லாம் சொல்லி எடுத்து கூட்டிட்டு போறது.
செல்வா, செல்வா
வந்தாச்சா?
உமா, எங்க அம்மா உமா.
செல்வா.
எம்மா வாங்க வாங்கம்மா. ரேவதி வந்திருந்தாலாம் போயிட்டாளா?
ஆமா மக்கா, பேங்க்ல அடவு வச்சிருந்தா இல்லையா, அந்த நகைக்கு வட்டி கட்ட வந்திருக்கா. அதான் வட்டியும் கட்டி வச்சுக்கிட்டு போயிருக்கேம்மா.
பாவி கிளவி, என்ன பொய் சொல்லியா? அவன் மாப்பிள்ளை அனுப்புன ரூபாயே எடுத்துட்டு போலான்னு வந்தா, ஆ வட்டி கட்ட வந்தாளாம் வட்டி. என்னம்மா நடிக்கிறாள்வம்மா.
போயிட்டாளாமா?
ஆமா மக்கா, ரெண்டு நாளை மேலே இங்க நின்னா யார் அதோட பாப்பா. ம், அதான் உடனே கிளம்பிட்டா. நான் உமால பார்த்து ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு வந்தேம்மா.
என்னத்தே சொல்லுங்க.
அம்மா, நீங்க வேலை போறீங்களேம்மா, அங்க ரேவதிக்கு ஒரு வேலை எடுத்து கூட.
வேலையா? ஆ ஆ சரி அத்தே. நீங்கள் வசந்தி அக்காக்கிட்டே ஒரு வாட்டி சொல்லக்கூடாதா?
ஏன் உமா, அம்மா வாங்கிட்ட சொன்னா உன்னால எடுத்து கொடுக்க முடியாதா?
அது இல்லைங்க, ஏன்னா அங்கே எல்லா பொறுப்புலையும் இருக்கிறது உங்கள் மைனி தான். அவிய தான் மேனேஜர் மாதிரி, அதனால தான் சொன்னேன்.
அப்படியா? நான் வசந்திக்கிட்டே சொல்லியிருக்கேன், அவளும் கேட்டு சொல்லியிருந்தாமா சொன்னா. அதான் ஒருக்கா வாங்கிட்டே ஞாபகப்படுத்தலான்னு தான் வந்தேன்.
ஆ ஆ சரி தே.
அம்மா, பிள்ளைய கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. கல்யாண நாள் வருது இல்லையா, அவளுக்கு ஒரு துணி எடுத்துட்டு வரலான்னு தான் போகிறோம். உங்களுக்கு என்னம்மா, என்ன துணி எடுக்கணும்?
எனக்கு எதுக்குப்பா, நீ அவளுக்கு எடுத்து கொடு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
சொல்லுங்கம்மா, பட்டு சாரி வேணுமா இல்லை காட்டன் சாரி வேணுமா, என்ன சில்க் சாரி வேணுமா, என்ன வேணும்?
இழுக்கெல்லாம் கட்டிட்டு தெரியக்கூடிய வயசா எனக்கு? ஒரு காட்டனோ ஒரு பட்டோ பார்த்து எடு.
ஏண்டான்னு வாயில வருதா பாரா.
சரிம்மா, நீங்கள் அப்போ பார்த்துக்கிடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். சரி வாவுமா, போகலாம்.
போயிட்டு வரேன் தே.
ஆ ஆ சரிம்மா சரி. ஏய், அங்கே செலவு பண்ணி இங்கே செலவு பண்ணிக்கிட்டு பட்டு சாரியெல்லாம் கொண்டு அவ்வளோ ரேட்டை கொண்டு போட்டுறாத. கூடி போனால் ஒரு ஐநூறுரூவாய் ஒன்று எடுத்து கொடு, சரியா?
ஆ ஆ சரிம்மா.
பட்டு சாரியில் எடுக்க போகிறோம், பட்டு சாரி பார்ப்போம் யாருக்கு ரேட்டு கொண்டு வந்து எடுத்துட்டு வரானே. ம்.